சுவையான வீடியோ பார்க்க போறோம். ஹலோ, ஹாய், வணக்கம். நான் உங்கள் keerthy vlogல இருந்து வரேன். என் பேர் விஸ்மியன். இவருடைய பேரை இவர் தான் சொல்லுவார்.
ஹாய், வணக்கம். keerthy vlogல இருந்து நான் வரேன். என்னுடைய பேர் தஸ்வின்.
நாங்க இன்றைக்கு மாங்காயை உங்களுக்கு ருசிச்சு காட்ட போறோம். இதை நல்லா வட்டிவா கழுவணும். அப்பதான் இது ருசிக்க
சுவையாக இருக்கும். இதில் பூச்சிகள் புழுக்கள் இருக்கும். அதை நாங்கள் கழுவினா தான் எங்களுக்கு
ருசிகளை தரும் மற்றும் கிருமிகள் இருக்காது, எங்களுக்கு வருத்தங்கள் வராது.
அதை எல்லாம் தவிர்க்கும்.
பக்கத்தில் இருந்ததால் பூச்சிகள் இருக்கும் மற்றும் புழுக்கள் இருக்கும் மற்றும் தூசிகள் படிந்திருக்கும், சில குருவிகள் கொத்தி இருக்கும், சில பாக்டீரியாக்கள் இதுக்குள் நுழைந்திருக்கும். அதனால் இதை கழுவி உண்டால்தான் இது மிகவும் ருசிகரமாக நோய்கள் வராது மற்றும் ஆஸ்பத்திரிக்கு போகிற தேவைகள் இருக்காது. உப்பு போட்டு கழுவினா தான் இது பாக்டீரியா என்று இருக்காமல் இருக்கும். உப்பு போட்டு கழுவ போகிறோம். உப்பு போட்டு கழுவினா தான் பாக்டீரியாக்கள் அழிந்து வரும் மற்றும் சில சில கிருமிகள் இருக்காது. தூசிகள் படிந்திருந்தால் அது சுத்தமாக இதில் அழித்து அது சுத்தமாக வரும். ஓகே, கழுவின மாங்காயை நாங்கள் இப்பொழுது எடுத்து வாழையிலையில் வைக்கின்றேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த மாங்காய்களிலேயே ருசியான மாங்காய் என்றால் அது சேலன் மாங்காய் மட்டும்தான். வேற ஒரு மாங்காயும் ருசியானதே அல்ல. அந்த மாங்காயைத்தான் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட போறோம். மாங்காயிலேயே ருசியான மாங்காய் தான் சேலம் மாங்காய் தான். எல்லா சந்தைகளிலேயும் இந்த மாங்காய் இருக்கும். ஏனென்றால் எல்லா மாங்காயும் ருசியானது அல்ல என்றல்ல, இதில் மட்டும் ஒரு வித்தியாசமான ருசி இருக்கும். இதில் புளிப்பு, இனிப்பு, உவர்ப்பு எல்லாம் கணக்காக இருக்கும். இதைத்தான் எல்லாரும் விரும்பி உண்பார்கள்.
மாங்காயை வெட்டி சாப்பிட்றத விட குத்தி சாப்பிட்றது தான் ருசி. ஆனால் நாங்கள் இப்போ உங்களுக்கு வெட்டி சாப்பிட்றது தான் காட்ட போகிறோம். ட்ரை பண்ணுற முறையை நாங்கள் சொல்லித்தரோம். நீங்கள் குத்தி சாப்பிடுங்க. வெட்டி சாப்பிட்றது தான் வீடியோவில் காட்ட போகிறோம். நீங்கள் குத்தி சாப்பிட்றத நாங்கள் அந்த இதை நாங்கள் சொல்லித்தரோம். நீங்கள் வேணுமெண்டா ட்ரை பண்ணி பாருங்க. மாங்காய் இந்த தலைப்பை வெட்டணும்.
இதுக்குள்ள உப்பை தூளை போட்டுட்டு வயசானவங்களுக்கு விருப்பம் என்றால் நீங்கள் சீனியை போடலாம். அதெல்லாம் போட்டுட்டு வெள்ளை துணியை சுற்றி இறுக்கி கட்டி போட்டு மதிலில் அடி அடி என்று அடித்துட்டு அதை எடுத்து பார்த்தால் நல்லா பூ போட்டு நல்லா விரிந்து நல்லா வடிவாக நல்ல சாரோட இருக்கும். அதுக்கு உங்களுக்கு விருப்பம் என்றால் நீங்கள் ஒரு சோஸ் மாதிரி செய்துட்டு அதுக்குள்ளே நீங்கள் மாங்காயை போட்டுட்டு தொட்டு தின்னலாம். கட்டத்தூளும் போடலாம்.
அந்த படம் வேண்டி தருவாங்க.
மாங்காயை நாங்கள் சீவிட்டோம். இப்போ சின்ன சின்ன வெட்டி போட்டு அதை உப்பு தூளோ கலக்கிறோம். அதோட
மிக்ஸ் பண்ணுறோம். எல்லாம் இங்கிலீஷ் வார்த்தை.
இப்போ இதை நாங்கள் ருசி பார்க்க போகிறோம்.
ஓ, நாங்கள் ருசி பார்க்க.
தஸ்வின் பாரு தஸ்வின். புளிக்குதா இனிக்குதா சொல்லு, என்ன செய்யுது?
இல்லை, உவர்ப்பு கணக்காக இருக்கு, உரைப்பு கணக்காக இருக்கு, புளிப்பு கணக்காக இருக்கு, இனிப்பு கணக்காக இருக்கு, உப்பெல்லாம் கணக்காக இருக்கு. இதில் இருக்கிற அஞ்சுமே சுவையாக இருக்கு. அதனால நான் எனக்கு கொஞ்சம் ஆசை இருந்தா நான் இன்னொன்று எடுத்து அது வாய்க்கு போட வரையில.
கட்ட இது.
உங்களுக்கும் வாய் போல இருந்தாங்க.
உங்களுக்கும் வேணுமா? ஆனால் உங்களால் போடு கலைட்டு தர முடியும். அதனால எனக்கு கொடுக்க போயில்லை.
மாங்காய் சூப்பராக உள்ளது.
டேஸ்டியாக உள்ளது. டேஸ்ட்.
இதுதான் நான் சொன்ன சோஸ். இதில் இப்படி தொட்டு போட்டு இப்படி எடுத்து
இப்படி இப்படி எடுத்து சாப்பிடலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பாய்.
கிண்ணம் தேடுறாங்க.
ஊத்தலாம்.